பாருங்கள், கிழக்கு பார்த்த ஒரு அருமையான வீடு. 4 சென்ட்டில் கட்டியிருக்காங்க, அற்புதமாக கட்டியிருக்காங்க. பாருங்கள், கிழக்கு பார்த்த வீடு. வீட்டு உள்ளே காமிக்கிற பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு காலி இடத்தையும் காமிச்சிடறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த இடமெல்லாம் சேரும். 4 சென்ட்டில் இந்த காலி இடம் பார்ப்பேன். நான் காமிக்கிறது காலி இடம் பாருங்கள். அங்கே 2 ரெஸ்ட் ரூம் இருக்குது, அது இதுக்கு சேர்ந்தது தான். உள்ளே போகிறோம் பாருங்கள். வீட்டு கனெக்ஷன் பைப் இருக்குது பாருங்கள். வீட்டு கனெக்ஷன் பஞ்சாயத்தில் கொடுக்குற பைப் இருக்குது. ஸ்டேர் கேஸுங்க, இபி லைன் இருக்குது பாருங்கள். இங்கே இடம் இருக்குது. வண்டி கார்லாம் ஜம்முன்னு நிறுத்திக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
இருந்தால் வள்ளலாகலாம். கடமை
பாருங்கள், இப்போ வீட்டுக்குள்ளே போகிறேன் பாருங்கள். ஹால் நல்லா பெரிய ஹால், பெரிய ஹால் பாருங்கள். இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது.
இருந்தால் வள்ளலாகலாம்.
இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பெட்ரூமு,
வீரனாகலாம்.
இங்கே ஒரு பெட்ரூம் பாருங்கள். அருமையான பெட்ரூம் இருக்குது. கிச்சன் கரெக்டாக கச்சிதமான சமையலறை பாருங்கள். பெரிய ஹாலுங்க, ஒரு பெட்ரூம், ஒரு அட்டாச் பாத்ரூம், ஒரு கிச்சன். வெளியே மறுபடியும் காமிக்கிற பாருங்க. வெளியே நல்லா வீடுகள்லாம் நிறையா இருக்குது. நல்ல இயற்கை சூழலில் அருமையாக அமைஞ்சிருக்குது. வீட்டினுடைய விலை ரொம்ப ரொம்ப குறைவு பாருங்கள். இது சைடில் பாருங்கள், தண்ணி சேவ் பண்ணுறதுக்கு தொட்டி இருக்குது பாருங்கள். தொட்டியாக மேலே இருக்கிறதுக்கு மோட்ரு இருக்குது. இங்கே வாஷிங் ஏரியா பாருங்கள். நல்லா சௌகரியத்தோடு இருக்குதுங்க. இந்த பக்கம் டோர் இருக்குது பாருங்கள். இந்த வீடு மொத்தம் 4 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. அருமையான வீடு. மொத்தமே உங்களுக்கு 24 லட்சம் தான் சொல்கிறாங்க பாருங்கள். 24 லட்ச ரூபாய்க்கு இந்த மாதிரி வீடு கிடைக்காது. இது ஸ்டேர் கேஸு. மொத்தம் 4 சென்ட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது பாருங்கள். 4 சென்ட்டில் அருமையான வீடு பாருங்கள். விலை மொத்தமே 24 லட்சம் தான் சொல்கிறாங்க. மொத்த விலையே 24 லட்சம் தான். பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான வீடு. 24 லட்சம் தான் இந்த வீட்டுடைய விலை. கிழக்கு பார்த்து இருக்குது பாருங்கள். நல்ல ஏரியா, நல்ல இயற்கை சூழலில் அருமையாக அமைஞ்சிருக்குது. வீடுகள்லாம் பக்கத்தில் நிறைய இருக்குது பாருங்கள்.